வணக்கம் நேயர்களே, வாங்க இன்னைக்கான பச்சைப்பயிர் விலைகளை பற்றி பார்க்கலாம்.
இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள செம்பனார்கோவில் ஒழுங்குமுறை விற்பனைக்கூடம் சார்பில் ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விவசாயியின் இருப்பிடத்தில் இருந்து தேசிய வேளாண் மின்னணு பண்ணைவாசல் முறையில் சுமார் நூறு மூட்டைகள் பச்சைப்பயிறு கொள்முதல் செய்யப்பட்டது. தரத்திற்கேற்ப ஒரு கிலோ பச்சைப்பயிறு குறைந்தபட்சம் எழுபத்தி நான்கு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஆறு ரூபாய் வரை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. மேலும் தகவல் அறிய செம்பனார்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை ஒன்பது ஆறு இரண்டு ஒன்பது ஒன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.